இன்று நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லப் போகிறேன். இன்றைய கதையின் பெயர் ஐந்து எங்கே காணோம். வாருங்கள், கதையை ஆரம்பிக்கலாம்.
ஐந்து எங்கே காணோம்? ஐந்து எங்கே காணோம்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. எங்க ஐந்து காணோம்? ஐந்து எங்க இருக்கு? ஐந்து ஐந்து இந்த பக்கம் வந்தாளா? பாத்தியா? கிர் கிர் கிர். ஐந்து இந்த பக்கம் வந்தாளா? பாத்தீங்களா? மே மே மே. ஐந்து எங்க போயிருப்பா? இடது பக்கம் போகலாமா இல்ல வலது பக்கம் போகலாமா? யார் அது? ம் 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 ம். பௌ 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 பௌ. அட ஐந்து இங்கதான் ஒளிஞ்சிட்டு இருக்கியா? வா, வீட்டுக்கு போகலாம். ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தது என்று நம்புகின்றேன். எனவே இது உங்களுக்கான இன்றைய கேள்வி. இந்த கதையில் வரும் கோழியின் படத்தை வரைந்து அதற்கு வண்ணம் தீட்டுங்கள். கதையில் ஐந்தை கண்டுபிடிக்க உதவியது யார் என்பதை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள்.